வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனை காண உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து கானக வழியில் கால்நடையாக செல்லும் யாத்திரைகளின் பயணம் தொடர்பான காணொளி இது. கால்நடையாக வருகை தரும் பக்தர்கள் கிணற்றடி, நாவலடி, சின்னவட்டை குமுக்கன், பெரியவட்டை, வியாழை, வள்ளியம்மன் ஆற்றுப்பாலம், வேல்கண்டு மலை, கண்டகாமம், பிள்ளையாரடி போன்ற முருகன் தங்கியிருந்து சென்றதாகவும் வரலாற்று இதிகாச புராணங்களில் குறிப்பிடப்படும் இடங்களில் பக்தர்கள் தங்கிச் செல்வது வழமை. இவைகளை தாண்டி சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகளால் குறிப்பிடப்பட்ட இடங்களில் கொத்துப்பந்தல் அமைத்து முருகப்பெருமானுக்கு விசேட யாக வேள்விகள், கிரிகைகள் நடைபெறுவதும் வழமையாகும்.
ஏழுமலையானுக்கு, கதிர்காம கந்தனுக்கு.
ரோஹரா.
வேலுக்கு வேலுக்கு ஞான வேலுக்கு சர்வ சத்ரு சம்ஹாரனுக்கு முருகனுக்கு தமிழ் கடவுளுக்கு தமிழ் தந்தவனுக்கு தமிழ்.
ஏழுமலை ஞான வேலுக்கு, ஏழுமலை அப்பனுக்கு. அருளுமையா.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகா முருகா முருகா. எங்க ஓசையே இல்லையம்மா, எங்க அரோகரா இல்லையே? சரி காக்கு, அப்பன் முருகன் வருவான். முருகா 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 அரோகரா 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 முருகா முருகா சக்திவேல் முருகா.
இலங்கை திருநாட்டினுடைய வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம தல யாத்திரைக்கான பாத யாத்திரை பயணம் பல வருடங்களாக எமது சித்தூர்கள், ஞானிகள், முனிவர்கள் முதல் இன்று வரை இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தற்காலத்திலே இந்த பாத யாத்திரையினுடைய அடியார்கள் வருடா வருடம் அதிகரித்துக் கொண்டு செல்லுகிறது. எனவே இந்த அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்ற அடியார்களுக்கான உணவுகள் மற்றும் அவர்களுக்கான குடிநீர்கள் போன்றவைகளை எல்லாம் சித்தர்குரல் அமைப்பு, இலங்கை சித்தர்குரல் அமைப்பு மிகவும் சிறப்பான முறையிலே அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. எனவே இங்கு வருகின்ற அடியார்களுக்கான உணவுகள், அவர்களுடைய குடிநீர்கள் போன்றவைகளை எல்லாம் அவர்கள் கடந்த 6 வருடங்களாக மிகவும் சிறப்பான முறையிலே செய்து வருவது மட்டுமல்லாமல் இந்த அடியவர்களை ஒரு பக்திபூர்வமாக இந்த பாத யாத்திரையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக 6 இடங்களிலே மாபெரும் யாகங்களை இந்த சித்தர்குரல் அமைப்பால் செய்து அடியார்களை எல்லாம் பக்திபூர்வமான முறையிலே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று இங்கே செல்லுகின்ற அடியவர்களுக்கு எங்களுடைய சிவதொண்டன் அமைப்பு மற்றும் சேவல்கொடி அமைப்பு மற்றும் ஏனைய அமைப்புகள், அரசு நிறுவனங்கள், அரசு திணைக்களங்கள் எல்லாம் இந்த அடியார்களினுடைய இந்த பாத யாத்திரை பயணத்துக்கான பல வகையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று எங்களுடைய இலங்கை இராணுவப்படை முப்படைகளும் இந்த அடியார்களினுடைய இந்த யாத்திரை பயணத்திலே சிறந்த முறையிலே அடியார்களுக்கான நலனிலே அக்கறை கொண்டு மனப்பூர்வமாக தங்களை அர்ப்பணித்து இரவு பகல் பாராது குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகள், இந்த பாதையால் பயணிக்கின்ற பாதுகாப்பு வசதிகள் போன்றவைகளை எல்லாம் மிகவும் சிறப்பாக எங்களுடைய பாதுகாப்புத்துறை செய்து வருவது உண்மையிலேயே பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது.